அமேசான் பால் தவளைகள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அமேசான் பால் தவளைகள் அமேசான் மலைக்காடுகளை வந்து பூர்வீகமாக கொண்ட கண்கவர் உயிரினங்கள்னு சொல்லலாம். இவற்றை பற்றிய சுவாரஸ்யமான உண்மை தகவல்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். உருவ அமைப்பை பற்றி பார்த்தீங்கன்னா அமேசான் பால் தவளை அளவில் வந்து பெரிதாக இருக்கும். 2.5 முதல் 4 அங்குல நீளம் வரை இருக்கும். பெண் தவளைகள் பார்த்தீங்கன்னா ஆண் தவளைகளை விட பெரிதாக இருக்குமாம். வயதான தவளைகள் வெளிர் நீளம் மற்றது வந்து சாம்பல் நிறத்தில் கருப்பு அல்லது பழுப்பு நிற பட்டையுடன் வந்து காணப்படும். நீல தவளைகள் பார்த்தீங்கன்னா இவற்றின் வாய் மற்றது கால் விரல்கள் நீல நிறத்தில் வந்து இருக்கும். அதனால் நீல தவளைகள் எனவும் அழைக்கப்படுகிறது. கண்கள் தனித்துவமான கருப்பு புள்ளிகளுடன் வந்து தங்க நிறத்தில் இருக்கும். இவற்றின் கால் விரல்கள் பட்டையாக பெரியதாகவும் ஒட்டும் தன்மையுடன் இருப்பதால் மழைக்காடுகளில் வசிப்பதற்கும் மர உச்சிகளில் வந்து எளிதாக ஏறவும் இறங்கவும் வந்து உதவுகிறதுன்னு சொல்லலாம். வாழ்விடத்தை பொறுத்த வரைக்கும் இவை பொதுவாக மழைக்காடுகளில் மெதுவாக நகரும், தண்ணீருக்கு அருகில் வாழ்கிறதுன்னு சொல்லலாம். மரங்களில் வந்து தாங்கி அரிதாகவே வனப்பகுதிக்கு கீழே வந்து இறங்குகிறது. இவை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வாழும். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரேசில், கொலம்பியா, டயானா மற்றும் வந்து பெரு போன்ற நாடுகள்லையும் வந்து இருக்கிறது. தென் அமெரிக்காவில் வந்து கடற்கரையில் உள்ள பிற தீவுகள்லையும் வந்து வாழ்கிறது. உணவு முறையை பொறுத்த வரைக்கும் வந்து இவை இரவு நேர மாமிச உண்ணிகள்னு சொல்லலாம். முதன்மையாக பூச்சிகள், சிலந்திகள், அதாவது அந்து பூச்சிகள் போன்றவற்றை வந்து உண்ணுகிறது. மேலும் இவை வந்து வாரத்துக்கு ஒரு முறை தங்கள் தோலை வந்து உதிக்கும் வந்து பழக்கம் வந்து இருக்கிறதாம். பிறகு வந்து அவற்றை உண்ணுமாம். இனப்பெருக்க நடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தவளைகள் ஒரு சுவாரஸ்யமான இனப்பெருக்க உத்தியை வந்து கையாளுகிறதாம். அவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் ஆதாரங்களுக்கு மேலே உள்ள மரங்களில் முட்டையிடுகிறதாம். குஞ்சு பொரிக்கும் போது அவை கீழே உள்ள தண்ணீரில் வந்து விழுகிறதாம். பெண் தவளை பார்த்தீங்கன்னா 2500 முட்டைகள் வரை இடுகிறதாம். 24 மணி நேரத்தில் குஞ்சு பொரிக்கும்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா இவற்றின் தோலில் இருந்து பால் போன்ற வெள்ளையான பொருள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதில் தன்னை வந்து வேட்டையாடுபவர்களை தடுக்கக்கூடிய நச்சுக்கள் கலந்திருக்குமாம். துர்நாற்றம் வீசக்கூடியது மற்றது விஷத்தன்மை வாய்ந்ததாகவும் இருக்குமாம். இதில் தனது இரையை வந்து பிடிக்கக்கூடிய நச்சுக்கள் கலந்திருக்கிறதா. இந்த சுரப்பு மனிதர்களின் சருமத்தில் பட்டாலே எரிச்சலை வந்து ஏற்படுத்துமாம். மற்றது வண்ண மாறுபாடை பார்த்தீங்கன்னா அமேசான் பால் தவளைகள் வந்து அவற்றின் வழக்கமான பச்சை மற்றது கருப்பு நிறத்துடன் கூடுதலாக அவற்றின் சூழலை பொறுத்தே பல்வேறு வண்ண மாறுபாடுகளை கொண்டிருக்கிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருமறைப்பாக வந்து செயல்படுகிறது. தங்களை வேட்டையாட வரும் உயிரினங்களிடமிருந்து மறைத்து கொள்ள உதவுகிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.